Hello friends, welcome back to my channel. Happy new year to all. இந்த வருஷத்தில் நம்ம போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ சென்னா வீடியோ தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் பர்ஃபெக்டான ஒரு சென்னா ஃபார் சப்பாத்தி அண்ட் தோசா. இது எப்படி செய்யறது அப்படின்றத நான் ஒரு டீட்டெயில்டு ரெசிபியாக வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அண்ட் இதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ குக்கிங்கில் நிறைய டிப்ஸ் யூஸ் பண்ணாலே நம்மளோட அந்த குக்கிங் ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இந்த ஈஸி சென்னாவை எப்படி ரொம்ப சுலபமாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விடணும். இன்றைக்கி நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருக்கணும், இல்லைனா வந்து நமக்கு அந்த ஒரு ஆயில் ஸ்மெல் வந்து வரும். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஸ்பைசஸ் போடணும். நான் இன்னைக்கு வந்து லவங்கம் வந்து போடலை. லவங்கம் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஆடாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எப்பயுமே சென்னா செய்யும்போது லக லவங்கம் விட்டுட்டு மற்ற ஸ்பைசஸ் லைக் பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து இந்த மாதிரி இது டிஷ்ஷஸ் செய்யும்போது சோம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அது போட்ட உடனே நான் வந்து இன்னைக்கு ஆனியன் பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஆனியன் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தனியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். தக்காளியோடவோ இல்லை வதக்கியோ வந்து பண்ணக்கூடாது. சிலர் ரொம்ப ஈஸியாக முடியும் அப்படின்றதுக்காக வதக்கி அரைப்பாங்க. அப்படி வதக்கி அரைக்கும் போது அது லைட்டாக ஒரு குருமா ஃப்ளேவரில் தான் இருக்கும். பர்ஃபெக்டாக ஹோட்டல் ஸ்டைலில் வேணும், ஒரு பஞ்சாபி ஸ்டைலில் வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயத்தை நல்லாவே பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் குட்டி குட்டியாக வெங்காயத்தை கட் பண்ணியும் போடலாம். பட் நான் இன்னைக்கு ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிட்டேன்றதால நான் இந்த ப்ரொசீஜரில் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணலை. நீங்கள் அப்படி ஆட் பண்ணிக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். எனக்கு ஆனியன் வந்து ராவாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் சென்னாவோட. அதனால் வந்து நான் எப்பயுமே ராவாக தான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரும். அந்த மாதிரி வரப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்க்கணும். இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இஞ்சி அதிகமாக இருக்கணும், பூண்டு கம்மியாக இருக்கணும். லைக் ஃபிஃப்டி கிராம் இஞ்சி எடுக்கிறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கார்லிக் எடுக்கணும், பூண்டு எடுக்கணும். அப்படி எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை ஸ்டோர் பண்ணும்போது நல்லா எண்ணெயை காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுதில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் ராவாக வச்சிங்கன்னா ஒரு ஒன் மந்தில் அதோட ஃப்ளேவர் போயிடுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிங்கன்னா த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த இஞ்சி பூண்டு விழுதுலேயே அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடணும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஆனியனோட சேர்ந்து நல்லா குக் ஆகி அந்த ஆனியன்லேருந்து பாருங்கள் கார்னரில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆட் பண்ண ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நான் வந்து மசாலா ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கலை.
எடுத்துருக்கிறதுலாம் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக சென்னா மசாலா. சென்னா மசாலா நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொரியண்டர் பவுடர் அண்டு உப்பு, இதுதான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து நீங்கள் சுண்டலில் வேக வைக்கும்போது போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடைசியில் கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம். சுண்டல் வேக வைக்கும்போது உப்பு போடலைன்னா இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். பட் சுண்டல் வேக வைக்கும்போது சால்ட் சேர்த்தே ஊற வைங்க, நல்லாவே இருக்கும். ஊற வைக்கும்போதே ஒரு பிஞ்ச் சால்ட் எடுத்து போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை விசில் விட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஃபோர் விசில்ஸ்லலாம் வந்து நல்லா சாஃப்டாகிடும். அதிக விசில் விடணும்னு இல்லை. ஸோ இந்த டிப்பையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம நல்லா தண்ணி லைட்டாக அந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதில் மசாலாவில் இருக்க பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அது நல்லாவே வந்து குக் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளியை வந்து சேர்க்க போகிறோம். தக்காளியும் அதே மாதிரி தான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இதுக்கு எடுத்திருக்கிறது வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நூறு கிராம் அளவுக்கு லிக்விடாக எடுத்திருக்கேன் அப்படின்னா தக்காளி ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து நம்ம எடுக்கணும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக தான் வந்து போடணும். இந்த தக்காளி வந்து லைட்டாக ஒரு புளிப்பு தன்மை தர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் கிரேவி வந்து நல்லா திக்காக வர்றதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். தக்காளி வந்து கொஞ்சம் வெங்காயத்தை விடவே சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணுறேன். மசாலா போட்டதுக்கு அப்புறம் தான் தக்காளி வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து கரெக்டாக இறங்கியிருக்கும். இல்லைன்னா மசாலா வந்து வேகாத மாதிரி அந்த மசாலா நெடி வந்து நமக்கு இருக்கும். இப்போ நல்லா அதை கொதிக்க விடணும். தக்காளி கொதிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். அது நல்லா வந்து கொதிக்கணும். இந்த கேப்பில் சுண்டல் நான் எப்படி வேக வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். நான் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ சுண்டல் நல்லா கையில் மசிச்சாலே வந்து வெந்திருக்கணும். அந்த அளவுக்கே நல்லா வேக வச்சுட்டு இதில் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம விட்டால் போதும். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு சுண்டல், ஒரு கரண்டி அளவுக்கு சுண்டல் எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கணும். அது ஏன் அப்படின்னா அந்த ஆனியன் டொமேட்டோ பேஸ்ட் தனியாகவும் சென்னா தனியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது நல்லா மசிச்சு நீங்கள் நல்லா மிக்சிலே கூட அடிச்சுட்டு போட்டிங்கன்னா அந்த சென்னா ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவியில் நல்லா வந்து இறங்கியிருக்கும். அதனால் எப்பயுமே சென்னா செய்யும்போது ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு சென்னாவை எடுத்து நல்லா மசிச்சியோ இல்லை நல்லா மிக்சியில் அடிச்சியோ சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி சேர்க்கும் போது நீங்கள் ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லியை கூட அரைச்சி போடலாம். பட் நான் இன்றைக்கி கொத்தமல்லி சும்மா ஃப்ளேவருக்காக மேலே தான் வந்து தூவிக்கிட்டேன்.
ஸோ இந்த அளவுக்கு கிரேவி ரெடி ஆனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு செட் ஆனதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க சுண்டலை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த தண்ணியை வந்து நான் கடைசியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்றதால நான் கடைசியாக சேர்க்குறேன். இல்லை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கூட அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க விடலாம். ஸோ இதை நான் மசிச்சு வச்சுருக்க சென்னாவையும் வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்ததுக்கு அப்புறம் அதை நல்லா குக் ஆகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். லைக் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சா போதும், நல்லா ரெடி ஆகிடும். இந்த டைமில் உங்களுக்கு பட்டர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டர் பிடிக்காதவங்க இந்த ஸ்டெப்பை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பட்டர் சேர்க்காம தான் செய்கிறேன். ஸோ இப்போது நல்லா இது கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ முக்கியமான டிப் ஒன்று இருக்குது. யூஸ்வலாக வந்து இந்த வெங்காயம் வதக்கும் போது இல்லைன்னா அரைக்கும் போது பச்சை மிளகாவை சேர்த்து அரைச்சிருவாங்க, இல்லைன்னா வெங்காயம் வதக்கும் போதே போட்டுருவாங்க. பட் ஹோட்டல் ஸ்டைலில் வேணும், ரொம்ப டேஸ்டியாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நீட்டமாக இருக்க பச்சை மிளகாவை ஒரு ஒன்றரை பச்சை மிளகா எடுத்து நம்ம ரெண்டாக உடச்சி அப்படியே போட போகிறோம். கீரிலாம் ஒன்றுமே போட வேணாம். இந்த மாதிரி உடச்சி சேர்த்தாலே போதும். அதோட ஃப்ளேவர் அவ்வளோ ருசி கொடுக்கும் சென்னா மசாலாவுக்கு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பச்சை மிளகா வரைச்சி போடும்போது அந்த கிரேவி வந்து ரொம்ப காரமாகிட்டா மாதிரி இருக்கும். குழந்தைங்க வந்து விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க, காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணி செய்யும்போது குழந்தைங்களும் வந்து விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸோ இது நல்லா வந்து கொதிச்சு வரணும். நான் இப்போ ஒரு லிட் போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஸோ எனக்கு எப்பயுமே சென்னா மசாலாவுக்கு மைதா மாவு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். கோதுமை சப்பாத்தியை விட மைதா மாவு சப்பாத்தியை வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா மாவு சப்பாத்தி பண்ணும்போது அதை கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லப்பர் மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நான் லிட் போட்டு மூடிட்டேன். ஸோ இது குக் ஆகிறதுக்கு கரெக்டாக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டால் போதும். நம்ம அந்த சென்னா தண்ணி இருந்தது இல்லையா, வேக வச்ச தண்ணி, அது வந்து நல்லா கொஞ்சம் திக்காகணும். அது வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லாவே திக்காயிடுச்சு. அந்த கிரேவி நல்லா கொதிச்சு ஸோ நல்லா வந்திருக்கு. சென்னா இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கணும். நீங்கள் இதுவே வந்து இப்போ ரொம்ப ஆலு பரோட்டா அந்த மாதிரிலாம் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம வந்து விடலாம். ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்குமே விட்டு நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் எனக்கு போதும் சப்பாத்தின்றதால நான் இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் எடுத்தால் தான் தோசைக்குமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சென்னாவை நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் திக் ஆகும். ஸோ அதை பார்த்து நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க.
கொத்தமல்லிக்கு பதிலாக நீங்கள் வந்து கஸ்தூரி மெத்தியும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி சப்பாத்தியை தான் இது வந்து சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணியிருந்தோம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நமக்கு இந்த அளவுக்கு திக்காகி வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். சென்னா யூஸ்வலாகவே சோலாபுரிக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சோலாபுரிக்கு என்ன காம்பினேஷன் கொடுப்பாங்களோ அதுதான் நான் இன்றைக்கி மைதா மாவு சப்பாத்திக்கும் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சமாக ஆனியன், அதில் கொஞ்சம் கொத்தமல்லி அண்ட் லெமன் பிழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இருக்கும். இந்த சென்னா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.